நேர்களே, இந்த வாரம் கேள்வி என்னன்னா, வீட்டில் எந்த எந்த செடிகளை வைக்கலாம், எங்கு வைக்கலாம், அதனால் என்ன நன்மைகள் நடக்கும்? சாதாரணமாக பல பேர் பல திசையில் செடிகளை வைத்து கொள்கிறார்கள். அது நல்லதா கெட்டதா? வைக்கலாமா வைக்கக்கூடாதா? ஃபஸ்ட்டு வைச்சால் எந்த திசையில் வைக்க வேண்டும், அதனால் என்ன லாபம் கிடைக்கும்? பாருங்களேன், எந்த திசை வீடு இருந்தாலும் சில இது கவனிக்க வேண்டிய விஷயம். வீட்டில் துளசி மாடம் வைக்கலாம், துளசி வைக்கலாம். துளசியை வைக்கும் பொழுது வீட்டின் கிழக்கு மத்திய பகுதி, தென்கிழக்கு பகுதியில் துளசியை வைக்கலாம். துளசி வைக்கும் பொழுது வீட்டின் லக்ஷ்மி யோகம் வரும், நோய் நொடி குறையும், தைரியம் அதிகமாகும். ஏன்னா துளசி தான் அந்த காலத்தில் தெய்வத்துக்கு, விஷ்ணு பகவானுக்கு, ராமர் கிருஷ்ணருக்கு படைத்தார்கள். இப்பொழுதும் அதே தான். நாம் எந்த பிரசாதம் செய்தாலும் அதில் துளசி வைத்து தெய்வத்துக்கு அர்ப்பணம் செய்கிறோம், வைக்கிறோம். அர்ப்பணம் என்று சொல்லும் பொழுது பகவானுக்கு பிரசாதம் வைக்கும் பொழுது அதில் துளசி வச்சு, ஆனால் சிவனுக்கு துளசி வைக்கக்கூடாது. வீட்டின் வடகிழக்கில் துளசியே வைத்தால் அது ஜாதகத்தில் புதன் சரி இல்லை என்றால் அது நோயாக மாறிவிடும். வீட்டில் பல பேருக்கு பலவிதமான நோய்களை கொடுக்கும். அதனால் வீட்டில் துளசியை வைக்கலாம், ஆனால் அது கிழக்கு மத்திய பகுதியோ தென்கிழக்கில் வைக்கலாம். அதுக்கப்புறம் என்ன வைக்கலாம்? துளசியை தென்மேற்கில் வைக்கலாமா? வைக்கக்கூடாது. துளசியை தென்மேற்கில் வைத்தால் வீட்டில் வயிற்று சம்பந்தமான நோயும் மனநோயும் இன்க்ரீஸ் ஆகிவிடும். மனநோய் இன்க்ரீஸ் ஆகிடும், பிரச்சனை அதிகமாகிவிடும். அதனால் வீட்டுக்கு தென்மேற்கில் துளசி வைக்கக்கூடாது.
வீட்டின் வடமேற்கில் துளசியே வைக்கலாமா? வீட்டின் வடமேற்கில் துளசியே வைக்கக்கூடாது, வடக்கில் வைக்கலாம். வடமேற்கில் வைத்தால் மனநோய் அதிகமாகும், தூக்கம் சரியாக வராது. அதனால் வீட்டில் துளசியே வடமேற்கில் வைக்கக்கூடாது. மேல் மாடியில் வைக்கலாமா? பாருங்க, துளசியை மேல் மாடியில் வைக்கலாம். ஆனால் அது மத்திய பகுதியாக இருக்க வேண்டும். கிழக்கு மத்தியம், வடக்கு மத்தியமாக இருக்கலாம். ஆனால் தென்மேற்கில் வைக்கக்கூடாது. இரண்டாவது செடி நம்ம வீட்டில் வைக்கலாம். ஆனால் இதையும் வைக்கும் பொழுது ரொம்ப கவனித்து வைக்கணும். அதாவது மணி பிளான்ட். இப்பொழுது இந்த மணி பிளான்ட் ஒரு ஃபேஷனாக வந்து விட்டது. வீட்டை வந்து பெரிய கார்டனே மணி பிளான்ட் கார்டனாக வைத்துக் கொள்கிறார்கள், அதிகமாக வைக்கிறார். மணி பிளான்ட் சிறியதாக வைக்கணும், சின்னதாக வைக்கணும். ரொம்ப பெருசாக இருந்தால் உங்களுக்கு புதன் அஸ்தம் என்று அர்த்தம். புதன் அஸ்தமாக இருந்தால் அந்த மனிதனுடைய அக்கா, தங்கச்சி, பெண்கள், அத்தைகள், நம்முடைய பெண் யாருமே சுகமாக இருக்க மாட்டார்கள். வீட்டில் மணி பிளான்ட் பணத்தை கொடுக்கும், ஆனால் அது வீட்டின் வடகிழக்கில் இருக்கக்கூடாது. அதையும் வீட்டின் தென்கிழக்கு திசையில்தான் வைக்க வேண்டும். அதுவும் சிறுசாக வைக்கணும். நீங்கள் பாட்டிலேயே எதுலையாவது வைக்கணும். ரொம்ப அதுலேயே அந்த இலைகள் கெட்டு போனால் அந்த மணி பிளான்ட்டை அங்கேருந்து ரிமூவ் பண்ணிவிட வேண்டும். தென்மேற்கு திசையில் மணி பிளான்ட் இருந்தால், நான் சொல்கிறது பாருங்க, தென்மேற்கு திசையில் உங்களுக்கு வாசலே மேற்கு வாசலாக இருக்குது. மேற்கு திசையில் மணி பிளான்ட் இருந்தால் உங்களுடைய மருமகள் உங்கள் வீட்டில் வாழ மாட்டார். வீட்டில் உங்களுடைய மனைவியும் உங்கள் மருமகளுக்கும் தினமும் சண்டை நடக்கும், மன கஷ்டம் இருக்கும். அதனால் money plant should not be in the western entrance and in the southern entrance. கவனிக்கணும். வெஸ்டில் இருந்தால் கடன் அதிகமாகிடும். தெற்கில் இருந்தால் நான் பணக்காரனாக இருந்தேன், அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், இந்த மாதிரி தான் பேசுவீங்க. It should be only in the south east of your home, எந்த வாசல் இருந்தாலும்.
அப்பொழுதுதான் அந்த மணி பிளான்ட் பணம் கொடுக்கும். அல்லது உங்களுடைய பெண்கள், பெண்கள் என்று சொல்லுவோம், மீண்டும் சொல்கிறேன், அக்கா தங்கச்சி, நம்முடைய பெண்கள் அத்தைகள் எல்லோருக்கும் பிரச்சனை கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த செடிகள் என்று சொல்லும் பொழுது இது என்ன ரெப்ரசன்ட் பண்ணுது? புதன் கிரகத்தை ரெப்ரசன்ட் பண்ணுது. ஒரு மனிதனுக்கு புதன் அஸ்தமாக இருந்தால் உள் பல்லு எல்லாமே கெட்டு போடும். பல்லு கெட்டு போனால் வயிற்று கெட்டு போவோம், ஜீரணம் ஆகாது சாப்பாடு. அதனால் இந்த செடிகளை வீட்டில் ரொம்ப கவனித்து வைக்க வேண்டும். இப்பொழுது ஃபேஷன் கலர் கலராக செடிகளை வாங்கி வந்துடுறாங்க. அகல அகலமான இலைகளுடைய செடியை வீட்டில் வாங்கிட்டு வந்துடுறாங்க. இதெல்லாமே பிரச்சனையே கொடுக்கும். அதனால் வீட்டில் மணி பிளான்ட்டும் துளசியும் வைக்கலாம் சாதாரணமாக. இப்போ பாருங்கள், பங்களா இருக்குது, பெரிய இடம் இருக்குது, ஏக்கர் கணக்கில் இருக்குது. அவங்க வந்து ஒரு விவசாயம் மாதிரியே பல ஆயிரம் செடி கொடிகள் வச்சு கொண்டு இருக்காங்க. அவங்ககிட்ட பண வசதி இருக்குது, அதெல்லாம் விட்டுடுங்க. ஆனால் அவங்க வீட்லேயே பாருங்கள், தெற்கு திசையிலையும் மேற்குலேயும் அதிகமாக செடி கொடி இருந்தால் இவர்கள் எல்லோரும் கடன்காரனாக மாறி விடுறார்கள். அதனால் சாதாரண ரெண்டு ரூம் மூணு ரூம் ஹால் கிச்சனில் ஃப்ளாட்டில் வாழ்கிறவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், வீட்டில் மணி பிளான்ட்டும் துளசி பிளான்ட்டை தவிர அதிகமாக பிளான்ட்ஸை வாங்காதீர்கள். அதுவும் வாங்கினால் அது வீட்டுக்கு தென்கிழக்கில் வைங்க, அல்லது வடக்கு திசையின் மத்திய பகுதியில் வைங்க, வேறு எந்த திசையிலும் வைக்காதீங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.